நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம அபி இருக்காங்கல்ல, அபி வந்து பல தடையை தாண்டி வந்து அந்த ஃபேஷன் டிசைன் காம்படிஷனில் வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம கவின் வரைஞ்ச அந்த டிராயிங் இருக்குல்ல, அந்த டிராயிங்கில் வந்து நம்ம இவர் எழில் வந்து ஆட்டோகிராஃப் வாங்குறாரு கவின் கிட்ட. கவின், இந்த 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 டிராயிங்கை வந்து நான் என்னோடய கேபின்லேயே நான் வைக்க போகிறேன்டா ஹாஸ்பிட்டலில் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இதை வச்சுக்கோங்க டாடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த சீன் வந்து முடிச்சிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து அங்கே அனௌன்ஸ் பண்ணுறாங்க, அடுத்து வந்து ஃபேஷன் டிசைன் காம்படிஷன் தான் நடக்க போகுது, எல்லாருமே ரெடியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் வெளியில் வந்து நம்ம எழில் வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காரு. அதாவது ஹாஸ்பிட்டல் விஷயமா வந்து சர்ஜரி பண்ணிக்கலாம், நான் அவங்ககிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம எழில வந்து இதுக்கு முன்னாடி ஒரு டீச்சர் லவ் பண்ணாங்களா, அந்த டீச்சர் வந்து நம்ம எழில பார்த்து சைட் அடிக்கிற மாதிரி இருக்குது காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே எழில் வந்து ஐயோ அப்படின்னு கத்துறாங்க. உடனே ஃபோனில் வந்து அங்கிட்டு ஒரு சார் வந்து என்ன ஐயோன்னு கத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஐயோ சார் அது இங்கே ஐயோ அங்கே ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம கவின் வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஃபோன் பேசிட்டு நடந்துக்கிட்டே இருக்கார். அவரை பார்த்து அவர் எந்த பக்கம் போகிறாரோ எல்லா பக்கமுமே வந்து அந்த டீச்சர் வந்து போய்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இந்து வந்து அங்கிட்டு இருந்து நோட் பண்ணிடுறாங்க. எப்படி என்னோடய ஹஸ்பண்டையே நீ சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கியா, இரு உனக்கு தக்க பாடம் புகட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து விறுவிறுன்னு போகிறாங்க. அதாவது தீபா இருக்காங்களா, அந்த வேலைக்காரி இருக்காங்களா, அவங்க கிட்ட போகிறாங்க. அவங்க பார்த்தா தட்டு நிறைய இட்லி போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இங்கே என்ன நீ சாப்பிட தான் வந்தியா, எனக்கு ஒரு வேலை செய்யணும் வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த தீபா சொல்கிறாங்க. எனக்கு தெரியாது உடனே வா அப்படின்னு சொல்லிட்டு இந்து வந்து கூப்பிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் வா அந்த பக்கம் வான்னு கூப்பிட்டு போயிட்டு அந்த ஒரு ப்ளூ கலர் சேரீ கட்டியிருக்காள் அவளை தான் நீ அடி வெளுக்கணும், அவள் என் ஹஸ்பண்டை வந்து சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவளை தானே நான் பார்த்துக்கிறேன் அந்த பென்சிலை அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் லேக்கா வந்து அவன் டீச்சர் தூக்கிட்டு போய் கும்மு கும்முன்னு கும்மிடுது. எவ்வளோ எவ்வளோ தைரியம் இருந்தால் அவர் நீ சைட் அடிச்சிருப்ப அப்படிங்கிற மாதிரி வந்து அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க தீபா. உடனே அந்த டீச்சர் வந்து இனிமேல் அடிக்க மாட்டேன் மேடம், என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லிட்டு கதறிட்டு அந்த இடத்துலேருந்து ஓடிடுற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து தமிழ் வந்து அபிக்கிட்ட கேட்குறாங்க, எல்லா ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோ, அடுத்து உனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து எல்லாமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம், ஏன்னா இப்போ வந்து சாப்பாட்டு இடைவேளை, அதனால் நீங்கள் எல்லாருமே போய் சாப்பிட்டுட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அபி எல்லாத்தையுமே இங்கே வச்சுட்டு வந்துடுங்க, அவங்க போய் சாப்பிட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு தமிழும் அபியும் போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் வந்து நம்ம இவங்க வந்துடுறாங்க, நம்ம மனோவும் அந்த டீச்சர் வந்துடுறாங்க. வந்த உடனேயும் அந்த டீச்சர் வந்து சொல்கிறாங்க, இதுதான் அபியோட பேக்கு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. கரெக்டாக தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து மனோ கேட்காங்க. எனக்கு தெரியும், நான் வந்து பார்த்துருக்கேன், கண்டிப்பாக இதுதான் அந்த அபியோட பேக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு என்னடா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தா ஒரு சிஸ்ஸர் இருக்குது. அந்த சிஸ்ஸரை விறுவிறுன்னு எடுத்துகிட்டு வராங்க. அங்கங்கே கிழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க, வெட்டி வெட்டி போட்டுறாங்க, ட்ரெஸ்ஸை துண்டு துண்டாக வெட்டிடுறாங்க. வெட்டி போட்டு அந்த இடத்துல வந்து ட்ரெஸ்ஸை போட்டு போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அடுத்து எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம இவங்க வராங்க, அதாவது தமிழும் அபியும் வராங்க. வந்து அபி வந்து ட்ரெஸ் எடுத்து பார்க்காங்க. பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா இது ட்ரெஸ்ஸு நல்லா இருந்த ட்ரெஸ் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாரு தமிழ், யாரோ ட்ரெஸ்ஸை கிழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ யாராக இருக்கும், நம்ம சாப்பிட போன கேப்பில் தான் யாரோ இதை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. ரெண்டு பேரும் திகச்சு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டு இருந்து பார்த்தா இந்து வந்துடுறாங்க. இந்து வந்துட்டு என்னாச்சு, ஏன் அழுகுறா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இல்லை ட்ரெஸ்ஸை யாரோ வெட்டிட்டாங்களாம், அதனால அழுதுகிட்டு இருக்கா, இன்னும் ஃபேஷன் டிசைன் காம்படிஷனில் வந்து கலந்துக்கிறவே முடியாது, ட்ரெஸ்ஸே போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. பக்கத்தில் பார்த்தா ஒரு தையல் மிஷின் இருக்குது. உடனே தமிழ் உனக்கு தையல் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி இதை எடுத்து கொண்டு போய் அதை தச்சிட வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை தச்சாலும் அந்த ஃபினிஷிங் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்ல, இந்த வெட்டி வெட்டி போட்ட அந்த பீஸெல்லாம் எடுத்து எந்த இடத்துல வருமோ அந்த இடத்துல வச்சு அப்படியே கொஞ்சம் நைஸாக தைச்சோம்னா ஓரளவுக்கு நல்லா மேனேஜ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்து சொல்கிறாங்க. தச்சலாம், ஆனால் எனக்கு பதட்டமாக இருக்குது, நீங்களே தைங்களேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இந்துக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே இந்து வந்து சொல்கிறாங்க, என்னாலலாம் தைக்க முடியாது, நான் சொல்ல தான் செய்வேன், நீங்கள் செய்யணும் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன எதுக்கு எடுத்தாலுமே நீங்கள் சொல்ல தான் செய்றீங்க, ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிங்களே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் விறுவிறுன்னு போய் தைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க அந்த மிஷினில் அப்படியே தைச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்து வந்து வெளியில் வராங்க. வெளியில் வந்து பார்த்தா அவங்க தீபா வந்து நல்ல ஒரு மிச்சர், ஒரு டப்பா நிறைய மிச்சரை போட்டு தின்னுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நான் இங்கே என்ன பிரச்சனை இருக்கேன், நீ மிச்சரை போட்டு தின்னுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை திட்டுறாங்க. இப்போ உனக்கு என்னமா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அங்கே என் பொண்ணோட ட்ரெஸ்ஸை யாரோ கிழிச்சிட்டாங்களாம், அது யாருன்னு தான் தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க யாராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இந்து வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது அவ்வளோதானே, அது யாருன்னு தானே தெரியணும், அந்த நிற்கிதுல அந்த டீச்சர் தான் வெட்டுச்சு நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவங்க சொல்கிறாங்க. அந்த தீபா சொல்கிறாங்க. அப்படியா, அப்போனா அவளை சும்மா விடாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் அவங்களையும் அடித்து தும்சம் பண்ணிடுறாங்க. தீபா தலையை தூக்கிட்டு போய் அந்த மேடம் என்னை விட்டுறா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்தா அங்கிட்டு எல்லாமே ஃபேஷன் டிசைன் காம்படிஷன்லாம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டாஃப் சொன்னோன்னையும் அதில் கலந்துக்கிற குழந்தைகள்லாம் வந்து அங்கிட்டு இங்கிட்டு அப்படியே ஸ்டைலாக நடந்து காட்டுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் நடந்து காட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் நம்ம எழிலுக்கு வந்து தெரியல, என்ன இன்னும் காவியா வாழ காணோம், எல்லாமே இங்கே நடந்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாமே இங்கே ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு, காவியா வாழவே காணுமேன்னு சொல்லிட்டு அவர் வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருக்காரு. எல்லாமே முடிஞ்சு கடைசியில் வந்து அந்த டீச்சர் வந்து வின்னர் யாருன்னு அனௌன்ஸ் பண்ணலாம் ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் அவங்க சொல்ல போகிற நேரத்தில் மேடம் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம தமிழ் வந்து காவியா வந்து ரெடி பண்ணி மாசா கூட்டு வர மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே நம்ம மனோவுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, என்னடா அவ இப்படி சூப்பராக வந்துட்டாலே, நம்ம ட்ரெஸ் எல்லாம் வெட்டி போட்டோமே அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்ககிட்ட யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து அபி விறுவிறுன்னு ஸ்டேஜில் போய் அவங்களும் அங்கிட்டு இங்கிட்டு ஃபேஷன் டிசைன் காம்படிஷனுக்காக பயங்கரமாக போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து இங்கிட்டு எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம எழில் கூட பார்த்துட்டு சூப்பர் அபி சூப்பர் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா மனோ வந்து அந்த டீச்சர்கிட்ட இது எப்படி நடந்துச்சு, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் எனக்கும் தெரியல, எப்படி நடந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திகச்சு போய் முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.